ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. புவனேஸ்வரியும் பசுபதியும் யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி, அங்கே நியாயம் கிடைக்கல, நம்ம நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று. பஞ்சாயத்தில் நம்ம போய் எல்லாத்தையும் வந்து சொல்லுவோம். அம்மா அது சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. கண்டிப்பாக சரிப்பட்டு வரும். புவனேஸ்வரி வந்து பேசும்போது மகாலிங்கம் இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, பஞ்சாயத்தில் மாயா எப்படியெல்லாம் செயல்படுவான்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அது வேறு இது வேறு. இந்த வாட்டியும் கையும் களவுமாக வந்து மாட்டை வச்சுருக்கோம்ல, அதுக்கே அங்கே பலன் இல்லாமல் போயிடுச்சுன்னு நினச்சாதான் வருத்தமாக இருக்குது. அந்த மாப்பிள்ளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது தெரியலங்க, அவன் புதுசு புதுசாக தினுசு தினுசாக நமக்கு சாதகமாக பேசுகிறேங்கிற பேரில் நமக்கு எதிராக வந்து காயின் ஊற்றிக்கிட்டு இருக்கான். யாருக்கு தெரியும், அது கூட மாயாவோட யோசனைக்கு கீழே கூட அவன் செயல்படலாம். நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏங்க அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மகாலிங்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே, ஜானகியம்மா நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க, அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குடும்பத்தோட ஒற்றுமை தாங்க உங்களை ரொம்ப வந்து பலப்படுத்துது அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. அந்த சைடு இருந்துக்கிட்டு என்னென்ன வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கதிருக்கே வந்து நம்ம குலதெய்வம் கோயிலில் இவர் தானே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தார், இவர் இப்படியெல்லாம் நாடகம் போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் உங்கள் பொண்ணு கல்யாணத்தை நல்ல விதமாக வந்து நடத்தி வச்சுருவோன்னு சீனு வந்து பேசுகிறாங்க. தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்னமாம்மா சொல்கிறீங்க நீங்கள்? அப்பா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல உங்கள் அப்பா எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமா சாருமதி? வீட்டில் இவ்வளோ பெரிய விஷயம்லாம் நடக்குது, ஆனால் உன்னோட கல்யாணம் என்ன ஆகுங்கிறத கவலையில் தான் அவர் இங்கே வந்திருக்காரு. நிச்சயம் ரகுராம் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, நடந்ததுபடி எல்லாத்தையும் வந்து மறந்துடுங்க, இனிமேட்டு நடக்க போகிறத பார்க்கலான்னு சீனு வந்து மாஸ் பண்ணிகிட்ருக்காங்க. என்னது சீனு மாப்பிள்ளை பேசுகிறத பார்த்தா யதார்த்தமாக பேசுகிற மாதிரி தெரியலையேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் நேரத்தில் பஞ்சாயத்தில் புவனேஸ்வரி எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிடுவான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கிற முக்கியமான நாலஞ்சு பேர்கிட்ட வந்து ஜானகி செஞ்ச செயலை ஒட்டுமொத்த குடும்பமும் சாதகமாக வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. இது எந்த வகையில் நியாயம்? நியாயங்கிறது இருந்தால் அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். இங்கே அநியாயம் தானே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அநியாயத்தை யாரும் கேட்கறதுக்கு ஆளே இல்லை. அந்த வீடே வந்து பெரிய வீட்டு குடும்பம், நீங்கள்லாம் கேட்க மாட்டீங்களா? நீங்கள் எதுக்கு பேசாமல் அந்த குடும்பத்துக்கே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லைங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே என்னங்க நான் அப்போனா நியாயமாக நடந்துக்கல, அப்போனா நீங்கள் கூட வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களா? பஞ்சாயத்தில் ரகுராமே வந்து தப்பு பண்ணியிருந்தாலும் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் தான் ரகுராமுக்கு கீழே வந்து இருக்கிறவங்க, நீங்கள் நினச்சா என்ன வேணாலும் செய்யலாம், நீங்கள் முறைப்படி எதுவாக இருந்தாலும் பேசணும், அதுவும் இந்த ஊர் மக்களுக்காக. அது நம்ம சொத்துங்க, நம்ம சொத்துலேயே வந்து ஜானகி இப்படி வந்து விளாண்டுருக்காங்க. நீங்களா கேட்குறீங்களா இல்லை நான் அந்த வீட்டுக்கு போய் கேட்கணுமா? வேணாம், நீங்கள் புகார் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணிட்டோம்யா, இப்போ நீங்கள் போகிறீங்களா நான் நான் போட்டுமாங்கிற மாதிரி சொன்னேன். சரி நாங்களே போகிறோங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க.
ரகுராம்லேருந்து எல்லோரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரியோட ஏற்பாடு பண்ண ஆளுங்களாம் வந்து ரகுராம் வீட்டுக்கு வந்து பஞ்சாயத்தில் இது மாதிரி கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லலான்னு வராங்க. இந்த குடும்பம் இன்னும் என்னென்ன கஷ்டம்லாம் வந்து அனுபவிக்க போகுதுன்னு தெரியல. அதுவும் புவனேஸ்வரி பண்ணுற சதியால் ரொம்ப பாவம் இல்லை நம்ம ரகுராம் ஐயா. என்ன பண்ணுறது, ரகுராம் குடும்பத்தை இவங்க பழி வாங்கணுன்னே இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம என்னத்தான் சொல்ல முடியும்? அவங்க போகிறதுக்கு பதிலாக நம்ம போனால் அந்த குடும்பம் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கும், அதுக்காக தானே போகிறோன்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவங்க மாட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. நம்ம ரகுராமுக்கு கீழே இருக்கிற எல்லாரும், என்னது ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கே தான் இருக்கீங்களா, சந்தோஷம், நல்லது நல்லது, எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா, யார் மேலே என்ன புகார் கொடுத்துருக்காங்கன்னு மகாலிங்கம் வந்து கேட்குறாங்க. என்ன சொல்லி வச்சுட்டு வந்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி கரெக்டாக மாயா வந்து பிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்னது சொல்லி வச்ச மாதிரி இருக்கா, என்ன சொல்கிற மாயான்னு சொல்லி மணியும் சிவராமனும் கேட்குறப்ப, ஆமாம் இவங்க மூணு பேர் இங்கே வந்திருக்காங்க, மகாலிங்கம் இவ்வளோ நாளாக இந்த பக்கம் வரவே இல்லை, இவங்க வந்திருக்காங்க, மகாலிங்கம் வந்து கோஇன்சிடெண்ட்டாக வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா இவங்க ரகுராம வேறு எதுக்காக வந்து கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறீங்க, இதுக்காக தானே, ஏதாவது தப்பு யாராவது செஞ்சுருந்தா அவங்கள கூட்டிகிட்டு வந்து பஞ்சாயத்தில் நிற்க வைப்பாங்க, அதுக்காக ரகுராம் ஐயாவை கூப்பிட வந்திருக்காங்க. ஆமாம் மகாலிங்கம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, அவர் சும்மா சொன்னாலும் இல்லை யூகிச்சு சொன்னாலும் அவர் சொன்னது கரெக்டு தான், ஒரு புகார் தான் ஏன் வந்திருக்கு, அதனால தான் உங்ககிட்ட பார்த்துட்டு சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் மேலே? உங்கள் குடும்பத்து மேலே தான் நினச்சேன், இது எல்லாம் அந்த புவனேஸ்வரியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மாயா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன வேணுமா அவளுக்கு, எங்கள் குடும்பத்தையே நிம்மதியாக வந்து விடமாட்டாளா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அக்கா அக்கா இனிமேட்டு அடுத்தது நமக்கு சாதகமாக எல்லாமே நடக்க போகுதுன்னு பத்மாவும் பார்வதியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளையே வந்து அந்த ஸ்டேஷனில் நான் தான் காரணம்னு சொல்ல வச்சுட்டாங்களே, அதுக்காவது ஏதாவது ஒன்று நடக்கணும். புவனேஸ்வரியும் தலையில நின்று தண்ணி குடிக்கிறா, ஆனால் கடைசியில் எதுவுமே வந்து ஜெயிக்க மாட்டேங்கிறா. பார்ப்போம் இந்த வாட்டியாவது ஜெயிக்கிறாளா இல்லையான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எப்படி மாமா இதெல்லாம் கேட்டுட்டு அமைதியாக இருக்க முடியும்னு சீனு வந்து கத்துறாங்க. என்ன வேணுமா அவளுக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஏன்பா ரகுராம் அவன் நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாளா, ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க சொல்லுங்கன்னு சொன்னோன்னே, ஜானகி விவகாரத்தை பற்றி தான் அவங்களுக்கு ஒரு நியாயம் கேட்கணும், இந்த ஊரில் எல்லாருக்கும் ஒரே நியாயமாக தான் இருக்குது, பெரிய குடும்பங்கிறனால நீங்கள் அந்த பேரை பயன்படுத்தி ஈஸியாக வந்து காப்பாற்றிடுறீங்கன்னு அவதூறு வந்து சொல்லியிருக்காங்க, இதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையா, அதனால தான் உங்ககிட்டயே வந்து சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டோம். சிவராமன் வந்து கேட்குறாங்க, அவ தான் இது மாதிரி பேசுகிறான்னு தெரிஞ்சிருந்தா நீங்கள் இந்த ஊர்லேயே தானே இத்தனை வருஷம் இருக்கீங்க, எங்கள் அண்ணியை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படியெல்லாம் வந்து கேட்குறதுலாம் எந்த வகையில் நியாயமாக இருக்குது?
நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான் தம்பி. ஆனால் நான் இங்கே வந்து கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், புவனேஸ்வரியை வந்து நிற்பாங்க. புவனேஸ்வரி வந்து நின்று கேட்டாங்கன்னா என்ன ஆகும்னு உங்களுக்கே நல்லா தெரியும். உங்கள் குடும்பத்தோட நிம்மதி இருக்காது. என்னென்ன அவள் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா, நம்மளால் எதுவும் பண்ண முடியாமல் நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப சொல்லிட்டீங்கல்ல ஐயா, பஞ்சாயத்தை நாளைக்கு வச்சுருக்காங்க, எல்லாரும் வந்து கலந்துக்கணும். கண்டிப்பாக நாங்கள்லாம் வரவே மாட்டோம். எங்கள் அத்தையை நான் கண்டிப்பாக அனுப்பவே மாட்டேன்னு நம்ம சீனை வந்து பிடிவாதமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு தான் ஜானகி பெரியம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். திருப்பியும் முதல்ல இருந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அவள்? அப்போ நான் அவள் பண்ணி வச்ச விஷயத்தை எல்லாத்தையும் நான் எடுக்கிறேன், நானும் வந்து இதே மாதிரி பதிலுக்கு எழுதி கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கூப்பிடுங்கிற மாதிரி சொன்னால் ரகுராம் வந்து பேசுகிறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த வீடு நியாயமாக நடந்துக்கிட்ட வீடாக தான் இருக்கும். அவங்க ஒன்று கொடுத்தாங்க, பதிலுக்கு நம்ம ஒன்று கொடுத்தோங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தால் சரிப்பட்டு வராது. நம்ம பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். நான் சொல்கிறத கேளுங்க பெரியப்பா, இதெல்லாம் சரி வராதுங்கிற மாதிரி மாயா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஆமாம்ப்பா, மாயா சொல்கிறதும் கரெக்டாக தானே இருக்குன்னு சிவராமன், மணி, சீனு எல்லாரும் வந்து சாதகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னது அண்ணனோட முடிவையே வந்து மாற்றிடுவாங்களா? ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் எல்லாரும்? அப்புறம் சரி வராது, அப்புறம் அந்த புவனேஸ்வரி என்ன செய்வான்னு தெரியல, நம்ம போய் தான் ஆகணும், இதுதான் அண்ணனோட விதிமுறைகள், இதை மாற்ற முடியாதுன்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. ரகுராம் பேச்சுக்கு சம்மதம் சொல்லிடுறாங்க. சரி போய் சமாளிப்போம், அப்படி அவள் என்ன கேட்குறான்னு நானும் பார்த்துட்றேன். திருப்பி முதலேந்தா நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாளா இந்த புவனேஸ்வரிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். எப்படி நம்ம ஜானகி அம்மாவை ஸ்டேஷன்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ அடுத்தது பஞ்சாயத்தில் இதே மாதிரி சொல்லி வம்புழுக்க போகிறாங்க. இந்த சூழ்நிலையை நம்ம மாயா எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பனும் பார்த்து ரகுராம் நீங்கள் போயிட்டு வாங்க, நாங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துப்போம், நல்லதுயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரியும் பசுபதியும் என்னமா வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த விஷயத்தை வந்து விடவே மாட்டாளா புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வரமாட்டோம்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் கலந்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பார். இதெல்லாம் வழக்கமாக நடக்கிறது தானே, அப்போ பார்த்துக்கலான்னு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ஒரு ஒருத்தராக வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.